நர்மதாவோட ஃபங்க்ஷன் எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சுது. முடிஞ்சிட்டோன்னே வீட்டில் எல்லாருமே சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியே சமைச்சிட்டு இருக்காங்க. கங்கா பின்னாடியே போயிட்டு நிற்கிறாங்க. காவேரி நின்றுட்டே இருக்கும்போது அப்படியே வாமிட் வர மாதிரி இருக்குது, எனக்கு ஒரு மாதிரி வாமிட் வர மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஓடுறாங்க. போகும்போது பின்னாடியே ஓடுறாங்க. கங்கா ஓடி போயிட்டு என்னடி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தலையை பிடிக்கிறாங்க. வாமிட் எடுத்துக்கிட்டே இருக்காங்க. அதை அப்படியே சாந்தி எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. பார்க்கும்போது யோசிக்கிறாங்க, எதுக்காக இவ வாந்தி எடுக்கிறா அப்படின்னு சாந்தி கேட்குறாங்க. அங்கேருந்து வராங்க காவேரி கங்கா ரெண்டு பேருமே. வந்த உடனே கேட்குறாங்க, ஆமாம் இவ தான் பெரியவ, இவ தான் ஃபஸ்ட்டு வாந்தி எடுக்கணும், நீ ஏன் வாந்தி எடுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு சாந்தி கேட்குறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே காவேரி ஒரு மாதிரி டென்ஷன் ஆகுறாங்க. ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் சாப்பிட்டது ஏதோ ஒத்துக்கலை, அதனால தான் வாமிட் வந்துடுச்சு அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அதானே வேற ஒன்றும் இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க எல்லாருமே கேட்குறாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே காவேரி டென்ஷனாகவே போகிறாங்க. போயிட்டு தனியாக உட்காந்து யோசிக்கிறாங்க, என்ன ஒரு மாதிரி இருக்குது, சரி ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. இங்கே பாருடி உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க காவேரி. சொல்லு என்ன? இல்லை எனக்கு ஒரு மாதிரி வாமிட் வந்துகிட்டே இருக்குது, டேட் வேறு தள்ளி போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அவங்க ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, ஏய் அதான் கிட்டு விற்கிது இல்லை, நீ போய் மெடிக்கலில் வாங்கி நீயே செக் பண்ணு, நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு சொல்கிறாங்க. அப்படியா, எனக்கு டவுட்டாக தான் இருக்குது, எனக்கு வேற ஒரு மாதிரி பயமாக இருக்குது அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் எதுக்கு பயப்படுற, நீ போய் கிட்டு வாங்கி நீ செக் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்கிறா சொல்கிறாங்க அவங்க ஃப்ரெண்டு. சொல்லிவிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. அப்படியே காவேரி யோசிக்கிறாங்க, ஐயோ நான் மாசமாக இருக்கனா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் டேட்டு வேறு தள்ளி போயிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காங்க. வீட்டுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும், ஐயோ அம்மாக்கெல்லாம் தெரிஞ்சால் அவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக யோசிச்சுட்டு இருக்காங்க காவேரி.